அது என்ன இப்போ பெண்களுடைய சாபத்தீடோ என்னமோ, பாலை பக்கத்துலையே இருந்தால் பொங்குறதில்ல. சரின்னு ஒரு நிமிஷம் ஆகும்னு ஏதாவது பார்க்கறதுக்கு இல்லை எடுக்கிறதுக்கு திரும்பினோம்னா பால் பொங்கிடுது. அவருக்கும் எனக்கு எந்த இதுலேயுமே கருத்து வேறுபாடு வராது. இந்த பால் காய்ச்சறப்ப மட்டும்தான் சத்தம் வந்துடும். ஏம்மா இப்படி பண்ணுற, பசுமாடு இப்போ சாபத்தை வாங்கக்கூடாதும்மா, பக்கத்தால் இருந்து பார்க்க வேண்டியது, எவ்வளோ நேரம் ஆயிரும் திட்டுவார். முடிஞ்சே போச்சு. வெளியே அந்தாண்ட போயிருக்காரு, வந்து பார்த்தாருன்னா திட்டுவார். என்னம்மா இப்படி கவனக்குறைவாக இருக்கிற அப்படின்னு திட்டுவார். பார்த்து எவ்வளோ நேரம் ஆயிரும், ஒரு அரை மணி நேரம் கூட ஆகட்டுமே, சிம்மில் வச்சு பக்கத்தால் இருந்து பார்த்து வை. பசுமாடு பாவம்மா, அப்படிலாம் பண்ணக்கூடாது, மடி வெடிச்சிரும், யாரோ எப்படியோ என்னமோ பண்ணிட்டு போகிறாங்க, நீ அப்படிலாம் பண்ணாத, இல்லையே வச்சிரு, நான் வந்து காய்ச்சறேன் பாரு. எவ்வளோ செலவு போட்டுக்கிட்டு பால் திரும்பினேன் நேரம் ஆகும் திரும்பினேன் அப்படிங்கிறது. அது மேலே உனக்கு தானே வேலை, அடுப்பை தொடச்சிக்கிட்டு அது க்ளீன் பண்ண எவ்வளோ இருக்கிற வேலையை நீ அதை வேறு செஞ்சுக்கிட்டு. நான் அதுக்கு தான் சொல்கிறேன் என்ன, ஓ அதுக்கு தான் இப்படி மாடு பாவம் மாடு சாபம் வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறேன் அப்படி அப்படின்னு. அப்படி இல்லை இல்லை, இதுதான் உண்மை, இதுதான் அம்மா சொல்லியிருக்காங்க அப்படிம்பாரு. அவர் சொல்கிறது நல்லது தான், கொஞ்சம் கவனித்து பக்கத்தால் இருந்து செஞ்சால் அது எதுக்கு திட்டுறாரு? இதை தான் வீட்டில் பெரியவங்க இருந்தாலும் அவங்க ஒன்று சொல்கிறது தப்பு தானே. அது இருந்து எவ்வளோ நேரம் ஆயிருக்கு காய்ச்சறதுக்கு. சரி மக்களை, இனிமேல் கவனமாக இருந்துக்கோங்க. வர்றாரு வந்தால் திட்டுவார், பாலை விட்டுட்டியா கீழேன்னு. பாய்.